எடுக்க முடியாதா? பெரிய காரியமா? அதுக்கு பிறகு ஒண்ணு எடுக்கணுமா? அதுக்கு பிறகு கூட எடுக்கலாம். மௌலாய சல்லி வசல் லிம்தாயி மன்னபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி آمن تذكر جيران بذي سلامي ما سجد دمعا جرى من مقولاتهم بدمي. எங்கே அந்த வெண்ணிலா அப்படின்னு படிக்கல. தரையில் நடந்த நான் மௌலாய சல்லி வசல் வரலையா? இது ஒரு பெரிய இது கெட்டிக்காரத்தனம்னு சொல்றாங்க. இந்த மௌலுது என்னமோ ஒரு பெரிய வெரி சிம்பிள். ஒரு ரெண்டு தடவை நான் படிச்சா நீங்க கேட்டீங்கன்னா நீங்க எடுத்துடலாம். இன்னொரு பாட்டு கூட படிக்கங்களே. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக ஹை அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி ரில் ஹல்கி குல்லிஹிமி மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி மௌலாய சல்லி வசல். தக்கு புக்கு தக்கு புக்கு மேகம் கருக்குது தக்கு புக்கு தக்கு புக்கு படிக்கல. இப்ப அழகா எடுத்தாச்சு. இப்ப என்னென்ன இதனால் நான் உங்களை கூப்பிடல, நாங்க அழகாக மௌலுது ஓதுறோம் எங்கள்ட்ட சேருன்னு சொல்லல, யோசிச்சு பாருங்கிறோம். நீங்க அப்படி சொல்றீங்களே, மௌலுது நாங்கள் அழகாக எடுப்போம், என்ன பாட்டுலனாலும் எடுக்கலாம். மௌலாய சல்லி வசல் சல்லி வசல் லிந்தாயி மன்னபதா மன்னபதா அலா ஹபீபிக ஹை பிபிக ஹை ரில் ஹல்கி குல்லிஹிமி குல்லிஹிமி. நான் ரெடி, நீங்க ரெடியா? மௌலாய சல்லி வசல் வருதுல்ல, என்ன எளவுல நாள் வரும். வெறும் குப்பை மௌலுதுங்கிறத நீங்க வழங்கிடுங்க. அது ஒரு வணக்க வழிபாடு அல்ல. மௌலுது என்பது ஒரு இபாதத்தாக, ஒரு அமலாக, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இன்ன பிற திக்ருகள் இருக்குல்ல, அது போன்ற ஒரு திக்ரோ வணக்க வழிபாடோ நற்காரியம் அல்ல, ஒரு குப்பை அது. மௌலுது என்பது ஒரு அரபி பாடல். இது அரபி பாடல்ங்கிறதுல நீங்க பாட்டா இருக்கிறதுனால பாட்டுக்கு பாட்டு வருதுங்க. பாட்டா இருக்கிறதுனால தான் மௌலுது இது குர்ஆன் இது மாதிரிலாம் படிக்க முடியுமா? இன்னும் நான் அர்த்தத்துக்கிட்டே வரல. அர்த்தத்துக்கிட்ட வரைக்கும் நிறைய புக்கள் நம்ம எழுதியிருக்கோம். அதனுடைய அர்த்தங்கள் என்ன ஏதுங்கிற குர்ஆனுக்கு எவ்வளவு முரண்பட்டு நிறைய புக்கள் இருக்கும். அதுல இந்த மாதிரிலாம் டியூன் போட்டு எழுத முடியாது, எழுத்துல கொண்டு வர முடியாது. அதை அதுக்காக நம்ம அதை சொல்லி காட்டுறோம். இந்த மாதிரி எத்தனையோ சமாச்சாரங்கள் மௌலுது என்ன செய்யுது? சாதாரண ஒரு சமாச்சாரம், அது ஒரு சாதாரண ஒரு பாட்டு, அவ்வளவுதான். எத்தனையோ நாவூர் பாட்டு இருப்பது போல, எத்தனையோ சினிமா பாடல்கள் இருப்பது போல மௌலுது ஒரு பாட்டு. இதுல இன்னொரு வேடிக்கை நீங்க பாருங்க. இந்த மௌலுது ஓரம் என்ற பெயர்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா மதரசாக்கள்ல எம்ஜிஆர் ரசிகர்கள் இருப்பாங்க மாணவர்களே. இப்போ மௌலுது ஒரு ஆள் அப்படி இருப்பாங்க எம்ஜிஆர் ரசிகர்கள். அன்றைய நேரத்தில், இப்ப ஏன் அப்படின்னு தெரியல, இப்போ உள்ள ரசிப்பு தன்மை இப்பதான் நேரம் மாத்திட்டாங்களே. முந்தையெல்லாம் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாலே எல்லாம் எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டுன்னு தான் சொல்லுவான். அந்த பாடகனுடைய பேர்லாம் வெளியே வராது. இப்பதான் பாடகனை சொல்லி போடுறானே. அப்ப எம்ஜிஆர் ரசிகர்கள் சிலர் இருப்பாங்க, சிலர் சிவாஜி ரசிகனா இருப்பான். மாசம் ஒரு வீட்டுல மௌலுது நடக்கும், எம்ஜிஆர் ரசிகர் என்ன செய்வான் தெரியுமா? எம்ஜிஆர் பாட்டை படிப்பான். சிவாஜி ரசிகன் என்ன செய்வான்? சிவாஜி பாட்டை படிப்பான். இதெல்லாம் மௌலுது நடக்கும். இதை வச்சு நீங்க விளங்கிக்கலாம், இது ஒரு கேலி கூத்தானது இந்த மௌலுது என்பது. ஏன் எம்ஜிஆர் ரசிகன் என்ன செய்வான்? மௌலாய சல்லி வசல்லிம் தாயி மன்னபதா. எம்ஜிஆர் ரசிகன் படிக்கிறது அந்த பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு இது. அதாவது எம்ஜிஆர் வாயசைக்கக்கூடிய பாட்டு. மௌலாய சல்லி வசல்லிம் தாயி மன்னபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி குல்லிஹிமி அமின் தذكر ஜீரானி பீதி சலமி. என்ன பாட்டு தெரியுதா? அந்த மாப்பிளை காதலிச்சான் கைய புடிச்சான் அட மௌலாய சல்லி வசல் சல்லி வசல் லிந்தாயி மன்னபதா. இது எம்ஜிஆர். உடனே சிவாஜி ரசிகன் பார்ப்பான் மோழுது ஓதுல. நான் பாரு சிவாஜி பாட்டு என்ன செய்வான் தெரியுமா அவன்? آمن تذكر جيران بيد سلمي ما سجد دمع جرى من مقلات بدمي أم حبت الريح من تلقاء قاظمة وأومل البرق في ظلمع من عظمي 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 عظمي. அந்த பாட்டுல அப்படி வரும். என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன் அப்படின்னு ஒரு பாட்டு வருது. அந்த டீம் தான் இது. இப்படி எந்த மட்டும் இன்னொரு இன்னும் நான் கூட்டத்தை நான் சொல்லிட்டே வர்றேன். இன்னும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு படத்துல அந்த ஒரு பாட்டுல வரும், அரி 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 அராரோ அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடமான ஒரு பாட்டு படிப்பானே. இதை எடுப்பாங்க பொழுதுல. சல்லு பீனா பிஹ்திமாமி அலா ஷஃபீஇல் அனாமி ஹபீபி முஹ்யல் இலாமி அலைஹி அஸ்கா சலாமி சல்லு பீனா பிஹ்திமாமி. இந்த ஆரிக்கு என்ன செய்யறது? சல்லு பீனா பிஹ்தி மாமின்னு அதுல வருதுல, மாமி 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 மாமி. இன்னொரு பார்ப்பான், அட மாமா. இவ்வளவுதான். இவ்வளவு கிண்டல் பண்றேன்னு நீங்க நினைக்க கூடாது. இது வந்து ஒரு கிண்டலுக்குரியதுதான் மௌலுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நக்கலுக்குரியது மௌலுது. இது வந்து ஒரு இபாதத், ஒரு தொழுகையில இப்படி பண்ண முடியுமாங்க?
நோம்புல இப்படி பண்ண முடியுமா? ஒரு ஜக்காத்து, ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ர் பண்றது, சுப்ஹானல்லாஹ் பண்றது, இதுல பண்ண வெட்டி கொண்டு விட மாட்டாங்கள. அப்ப இதுல ஏன் இப்படி வருது? அது ஒரு அமல் அல்ல, குப்பை. அது ஒரு அமல் அல்ல. இன்னும் என்னென்ன குத்தம் அந்த சினிமாவுடைய சீன் என்னென்ன டைப்ல எல்லாம் வருது அப்படிலாம் எடுப்பாங்க. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா, வாராய தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ அப்படின்னு வரும்ல. அது அந்த பாட்டுக்கு இடையில மாங்கல்யம் தந்து நானே அப்படிம்பாங்கல்ல. இவன் என்ன செய்ய மார்சால் வரும்பொழுது முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு ஷாலும் பாஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆமீன் ததக்குரீஜ்னு இருப்பான். பெரிய பெரிய அவுலியாக்கள் எல்லாம் சொல்றாங்களோ, அடேங்கப்பா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கூத்தெல்லாம் நடக்கும். இன்னொரு பாட்டு இருக்கு, இந்த கங்கை கரை தோட்டம்னு ஒரு பாட்டு உண்டு. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே ஓ கண்ணன் நடுவினிலே அப்படின்னு நிப்பாட்டிடுவா. பக்கத்துல இன்னொரு என்ன செய்வா, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய், பாடம்மா பாடு அப்படின்னு பாடல. இதை சீனு கொண்டு வந்துருவாங்க, மௌலுதுல கொண்டு வந்துருவாங்க. மௌலாய சல்லி வசல் ஒரு தான் எடுப்பான். மௌலாய சல்லி வசல் லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம் ஒரு நிப்பாட்டுவான். இன்னொருத்தன் ஏன் மௌலுதை நிப்பாட்டி விட்டாய், ஓதப்பா ஓது. ஆமின் ததக்குரு ஜீரானிம் பிதி சலாமி. விளங்கிட்டீங்களா? இப்போ மௌலுது என்ற பெயரில் எவ்வளவு கூத்து நடக்குதுன்னு விளங்கிட்டீங்களா? இப்ப சொல்லுங்க, அழகாக இருப்பதற்கு இது சரியா? அழகா இருந்தா அது ஒரு அமலாயிருமா? அது அழகா மட்டும் இல்ல, படு மோசமாக இருக்கு. நல்ல இருந்து, அதாவது இந்த மெட்டு என்பது வெரி வெரி சாதாரண ஒரு சமாச்சாரம். அந்த ஒரு மெத்தேடுன்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த மெத்தேட் நீங்க தெரிஞ்சீங்கன்னா நீங்களே எடுத்துக்கலாம். இப்ப சரிகம பதனிதான் தமிழ்ல வச்சிருக்காங்கல்ல, சரிகம பதனித. அதே மாதிரி அரபில ஒரு இருக்கு, ஃபஊலன் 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 ஒரு டியூனுக்கு வச்சிருக்கான். ஃபஊலன் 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 ஃபஊல். இது நீங்க அரபி டிக்ஷனரியில பாத்தீங்கன்னா இது எழுதி வச்சிருப்பாங்க. இந்த அது கவிதைன்னு போட்டு கவிதைக்கு வரக்கூடிய அதுக்கு அரபில வசன்னு சொல்லுவாங்க. தமிழ் இலக்கியத்துல அதுக்கு பேர் அசைன்னு பேர், அசை. அதை வச்சுக்கிட்டு அப்படியே டியூன் பண்ணிட்டே வருவான். இப்ப ஃபஊலன் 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 ஃபஊல், ஃபே ஐன் வாவ் லாம் நூன், ஃபஊலன், 5 எழுத்து. இந்த 5 எழுத்துக்கு என்னென்ன மௌலுது என்னென்ன மௌலுதுலாம் மெட்லாம் இருக்கு, அதை டச் பண்ணி விட்டீங்கன்னு வைங்க, கரெக்டா வரும். இது சாம்பிளுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். இந்த மௌலுதுல பல டியூன்ல வரும்ல, ஃபஊலன் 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 ஃபஊல், சலா சலாத்துன் சலாமுன் ஹுமா சர்மதா, ஃபஊலன் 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 ஃபஊல். ஒரு டியூன் ஆச்சா? இன்னொரு டியூன் பாருங்க, அதே ஃபஊலன். ஃபஊலன் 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 ஃபஊல். ஸலாத்துன் சலாமுன் ஹுமா சர்மதா மின் ஹைபத்தில் மௌலிதி கிஸ்ரா கதா கசீர கல்பின் ஃபீ துஹூலின் வஹார் வன்ஷக்க லில் மௌலிதி ஈவானுஹு வ அக்லுஹு மின் தஹ்ஷத்தில் அம்ரி தார். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன், என் மகராணி உனை காண ஓடோ.